அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு திருமூலர் பாட்டு, 206வது பாட்டு, மகளிர் இழிவு. அதாவது ஒரு பொது பெண், பொது பெண்ணா என்னென்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் வீட்டில் போய் கேட்காதீங்க, உங்கள் வயசில் இருக்கிறவங்கள கேளுங்க. இயலுறும் பாட்டை வாசிக்கிறேன். 206வது பாட்டு. இயலுறும் வாழ்க்கை இளம்பிடி மாதர் புயலுறும் புல்லின் புணர்ந்தவரேயினும் மயலுறும் வானவர் சாரவிரும் என்பார் அயலுறப் பேசி அகன்றொழிந்தாரை. அதாவது இது என்ன அர்த்தம்னா, முதல் வரி வந்து ஒரு பெண் வந்து எப்படி இருக்கணும்னா, ஒரு பெண் யானை மாதிரி. பிடினா பெண் யானை, களிறுனா ஆண் யானை. ஒரு இளம் பெண் யானை மாதிரி வாழ்கின்ற மாதிரி போல் அல்லாது தமிழ படுற தண்ணியினால் வளர்கிற ஒரு புல்லு மாதிரி இருக்கிற ஒரு பொது மகளிர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா, அவங்க வந்து இப்போ நீங்கள் இருக்கீங்க இந்த இடத்துல, அப்போ புதுசாக ஒரு பணக்காரருங்க வந்தாருன்னா அவரை வந்து வானவர் அப்படின்னு சொல்லி, வானவர் தேவர்னு சொல்லி புகழ்ந்து பேசி அவங்கள வரவேற்று, ஏற்கனவே இருக்கிற ஒரு ஆணை திட்டி பேசி மனசு புண்படும்படியாக பேசி அவங்கள வெளியில் அனுப்பிடுவாங்க அப்படின்றதான் பாட்டு. ஏன்னா பொதுமகளுடைய தன்மை வந்து பணத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி திருமூலர் சொல்லியிருக்கிறார். இதில் வந்து ஏற்கனவே என்ன சொன்னேன் இல்லையா, பிடினா பெண் யானை, களிறுனா ஆண் யானை. ஒரு பெண் வந்து பெண் யானை மாதிரி வாழணும், அந்த மாதிரி இருக்கணும். இந்த பொது மகளிரை வந்து புல்லுக்கு சமமாக பேசுகிறாரு. அப்படியே தண்ணி பட்டுச்சுன்னா புல் எங்கே வேணால் வளரும், சரிதானா? அதுக்கு வந்து ஒன்றும் பாதுகாப்புலாம் தேவையில்லை. அந்த புல்லுக்கு சமமாக அவர் சொல்கிறாரு. இப்போ நம்ம இது கேட்குறப்போ வேறு மாதிரியெல்லாம் தோணுது. என்னென்னா, ஒரு ஆண் ஒரு பொது மகளிர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகிறப்போ பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க, சரியா? நீங்கள் ஒரு பெண்ணை வந்து பணத்தால் நீங்கள் ஒரு அளவீடு செய்கிற பொழுது அந்த பெண்ணும் உங்களை பணத்தால் தான் அளவீடு செய்வாங்க. ஒரு பொது மகளிரை பார்க்க போகிற ஒரு ஆண் கையில் தாலி எடுத்துகிட்டு போவாங்களா? சரி வா நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன், எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு பெண்ணுக்கு நான் பணம் தர்றேன், நான் பணம் தர்றேன்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறப்போ அந்த பணம் தான் உங்களுக்கு அவங்களுக்கு இடையில இருக்கிற ஒரு சொந்தம், தற்காலிகமானது தான் அது. உங்கள்கிட்ட பணம் தீர்ந்து போச்சுன்னா அவங்களுக்கும் உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஒன்று இந்த ஆண் வந்து மஞ்சள் கயித்தை எடுத்துகிட்டு போயிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணி எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், குழந்தைங்க பெற்றுக்கலாம், நல்லா சந்தோஷமாக வாழலாம் அப்படிலாம் சொல்கிறது கிடையாது. அவரோட மோட்டிவ் வந்து பணம் தான், இவர் கொடுக்கறதும் பணம் தான், ஒன்றும் காதெல்லாம் கொடுக்கல, சரியா? அப்போ இன்னொருத்தர் பணத்தோடு வர்றப்போ அவங்கள வந்து பார்ப்பாங்க, பழைய ஆளை வந்து வெளியே அனுப்பிடுவாங்க.
அப்போ ஒரு பொது மகளிரை வந்து ஒரு ஆண் வந்து பணத்தை கொண்டு அளவீடு செய்கிறப்போ அந்த பெண்ணும் அந்த ஆணை பணத்தை வச்சு தான் மதிப்பீடு செய்வாங்க. சரி, இவங்கிட்ட இந்த நபர்கிட்ட பணம் இருக்குது, இல்லை பணம் இல்லை, அப்படி தான் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து காதலை கொடுத்தா அவங்க திருப்பி காதலை கொடுப்பாங்க. நீங்கள் பாசத்தை கொடுத்தா பாசத்தை கொடுப்பாங்க. நீங்கள் பணத்தை கொடுக்குறப்போ உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிறது பணம் மட்டும்தான். திருமூலர் என்ன சொல்கிறாரு, அந்த பெண்ணை குறை சொல்கிறாரு, புரியுதுங்களா? அந்த பொண்ணு வந்து பிடியானை மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது, புல்லு மாதிரி. நீ போய் பணத்தை கொடுத்தீங்கன்னா உன்னை மதிப்பாங்க, உன்னை விட பெரிய ஆள் வந்துட்டா உன்னை தூக்கி போட்டுருவாங்க. அது திருமூலருக்கும் அந்த மனநிலை, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட், அந்த மாதிரி ஒரு ஒரு பொது மகளிரை மட்டம் தட்டி பாட்டுன ஒரு பாட்டு இது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீ உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில பணம் தான் விஷயம்னா பணம் இல்லாட்டி அது அந்த உறவு முடிஞ்சு போயிடும். அப்புறம் எப்படி பணமே இல்லாத ஒருத்தரை வீட்டில் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? அந்த பெண்ணை நீங்கள் பொது மகளிர்னு சொல்லிட்டீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? பணம் தான் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்குன்னா பணம் இல்லாட்டி அவங்க யாரும் இவங்க யாரும். இவங்க வந்து விற்கிறவங்க, அவங்க வந்து ஒரு கஸ்டமர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனால் இதில் வந்து என்ன இன்னொரு விஷயம்னா பொது மகளிர்னு சொல்கிறாரு. அப்போது பொது ஆடவர்னு கிடையாது. பொது ஆடவர்ன்ற ஒரு வார்த்தை இலக்கியத்தில் எங்கேயுமே கிடையாது. பொது மகளிர் இருக்குது. திருக்குறளில் கூட பொது மகளிர்ன்ற திருக்குறள்லாம் இருக்குது. பொது மகளிர்கிட்ட பழகுற எல்லாருமே பொது ஆடவர் தானே. இப்போ ஒரு பொது மகளிர்கிட்ட ஒரு ஆண் பழகுறாருன்னா அவர் அந்த பெண்ணோட நிற்க போகிறதில்ல. என்ன பல பெண்கள்கிட்ட அவர் பழக வாய்ப்பு இருக்குது, இப்படியே மாறி மாறி போக வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த பெண் மட்டும்தான் பொது மகளிர், ஆண் வந்து பொது ஆடவர் கிடையாது. என்ன கேட்டால் நிறைய பெண்களோட பழகுற ஒரு ஆண் அவரும் பொது ஆடவர் தான். அதை வந்து இலக்கியத்தில் எங்கேயுமே சொல்லலை. நான் சொல்கிறேன், பல பெண்களோட பழகுற ஒருத்தர் பொது ஆடவர் தான். பொது மகளிர் இருக்கிற மாதிரி பொது ஆடவர்ன்ற ஒரு வார்த்தை சொல்லப்படணும். ஏன் இப்போ பெண் சில இந்த காலத்தில் எல்லாமே நடக்குது, பணம் வாங்கிட்டு நடக்கிறது இருக்குது. அதான் நான் என்ன சொல்கிறேன், பணம் வாங்குகிற ஒரு ஆண் பொது ஆடவர்னு சொல்லலை. பொது மகளிர்கிட்ட பழகுற ஆண் வந்து பொது ஆடவர் தான். ஏன்னா அவர் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பணம் தான் இருக்குது அப்படின்னு இருக்கிறப்போ அந்த ஆண் வந்து பொது ஆடவர் தான். ரெண்டாவது, இப்போ நம்மளோட சாதாரண நம்மளை மாதிரி ஒரு சாதாரண ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் நம்மளை நோக்கி எந்த விஷயத்துக்காக நம்மக்கிட்ட வர்றாங்க, ஒரு நட்போ சொந்தமோ யாரோ ஒருத்தர் நம்மக்கிட்ட பணத்தை எதிர்பார்த்து வராங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பணத்தை நம்ம கொடுக்க மாட்டோம்னு சொன்னோன்னா போயிடுவாங்க.
இல்லை பணம் வந்து நம்மக்கிட்ட தீர்ந்து போச்சுன்னா போயிடுவாங்க. சரியா? அப்போ அது போல தானே அந்த பொது மகளிரோட வாழ்க்கையும் இருக்குது. பணம் தான் அடிப்படைனா இந்த மாதிரியான ஒரு மனநிலை வந்து அந்த பெண்கிட்ட மட்டும் இல்லை, பொது சமூகத்துக்கிட்டையும் இருக்குது. பணம் தீர்ந்து போச்சா அவங்ககிட்ட எதுவும் இல்லை, போயிடுறது. நான் சொல்கிறது சரியா தப்பா நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் ஒருத்தரை வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பாசத்தை மட்டும் எதிர்பார்த்து போனீங்கன்னா பாசம் கிடைக்கும். இல்லை உங்ககிட்ட போனால் அந்த பொருள் கிடைக்கும்னா அந்த பொருள் கொடுக்கறனால பொருள் தீர்ந்து போச்சுனாலும் அவங்க நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டாங்க. நீங்கள் நோ ஒரு தடவை நோ சொல்லுங்கள், அதுக்கப்புறம் வரவே மாட்டாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு பாசம், ஒரு நட்பு, ஒரு சொந்தம் மட்டும்தான் ரொம்ப காலத்துக்கு வரும். ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா அது கொஞ்ச நாள் தான். ஏன்னா இது பொது மகளிருக்கு மட்டும்தான் இந்த சிந்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் சொல்கிறாரு பார்த்தீங்களா? அதை நம்ம இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்த்து அதை என்ன சொல்கிறது, வளர்த்துனா என்ன சொல்கிறது, கொஞ்சம் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பேசணுன்னா இது பொது சமூகத்துலேயும் இருக்குது. ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து போகிறது, அது கிடைக்கலன்னா அவங்களுக்கு டாட்டா சொல்லிட்டு போயிடுறது, தேவையில்லை. ஃபோனில் பேசுகிறது கிடையாது, ஃபோன் அட்டன் பண்ணுறது கிடையாது. இப்படிலாம் பண்ணுறாங்க தானே. நான் உண்மையை தான் சொல்கிறேன். இந்த பாட்டை பார்க்குறப்போ ஏன் இந்த பெண்ணை மட்டும் சொல்கிறாங்க? இப்போ நான் என்கிட்ட காசு இருக்குது, நான் வந்து காசு கொடுக்குறேன். நான் ஒரு நாளைக்கு காசை திருப்பி கேட்டாலோ, இல்லை நான் காசு எனக்கு நான் தர இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாலோ, இல்லை காசு என்கிட்ட சுத்தமாக இல்லைன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். எனக்கு வந்து ஃபோனும் வராது, இமெயிலும் வராது, எதுவுமே வராது. ஏன்னா என்னோட அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன். இந்த புது